நண்பர்களே, இந்த இடத்துல ரீபெயிண்டிங் ஒர்க்கில் பெயிண்டிங் பண்ண போகிறோம். ஒயிட்டாக ஒரு கோடு போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்கிங் டேப் போட்டுட்டு ஒரு டிசைன் மாதிரி பெயிண்டிங் பண்ண போகிறோம். இப்போ அந்த ஒயிட்டாகிறதுக்கு மேலே ஒரு கலரும் கீழே ஒரு கலரும் வந்து அடிக்க போகிறோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேரட் க்ரீன், இந்த க்ரீன் கலர் வந்து அடிக்கிறேன். சிம்பிளாக பண்ணுறதால வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கலர் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு மேலே ப்ரைமரில் அடிக்காமல் பட்ஜெட் ப்ராப்ளத்தால். ஆனால் இருந்தாலும் வேறு லெவலாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற போகிறோம் பாருங்கள். இந்த க்ரீன் கலர் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஏஷியன் பெயிண்டில் ஏஸ் எக்ஸ்டீரியர் மிஷனில் 7661 இந்த க்ரீன் கலர் அடித்தோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்பாக்ஸ் அல்டிமால 8085ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1009 ரூபாய் அந்த ரேட் போட்டிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு 400 ml தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு பாருங்க ரெட் கலரு. இந்த ரெட் கலரும் க்ரீனும் பயன்படுத்தி வேறு லெவலாக பண்ணி மாற்றிட்டு பாருங்கள் இந்த இடத்த. நண்பர்களே, வாட்டர் பேஸில் ஒரு கோல்டு வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த கோல்டு பாருங்கள், நான் அந்த கிரிலுக்கு வந்து அப்ளை பண்ணுறேன். எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த வாட்டர் பேஸ் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்கு முன்னாடி ரெட் ஆக்சிடோ அல்லது பார்த்தீங்கன்னா எல்லோ மெட்டல் ப்ரைமர் அடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி கம்பிக்கு வந்து அடிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த வுட்டுக்கும் அடிக்கலாம். வுட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வுட் ப்ரைமர் அடிச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40% வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அடித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு ட்ரை ஆகிடும். சூப்பரான இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பால் சீலிங் ஒர்க்கில் வந்து பிஐபி ஒர்க்கில் அதுலேயும் வந்து அப்ளை பண்ணலாம், வால்ஸ்லையும் அப்ளை பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா க்ளவ் பத்மஸ்ரீ பெயிண்டிங் எசென்டல் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வாட்டர் கோல்டு எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா இது 399 ரூபாய் ரேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட டீட்டெயில் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஃபோன் நம்பர் இருக்குது, அட்ரஸ் இருக்குது, நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். ரெண்டு கோட்டிங் போட்ட பிறகு. நண்பர்களே, இந்த மாதிரி ஏர் கிராக் இருந்தால் இதை எப்படி வந்து நம்ம அதை சரி செய்யலான்றதுக்காக ஒரு டூல்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பத்மஸ்ரீ இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெயிண்ட் ஸ்க்ராபர்ன்ற ஒரு டூலு. இந்த ஷார்ப்பாக இருக்கிற அந்த ஏர் கிராக் வந்து கீறி எடுக்கிறதுக்காக, இந்த வளைவாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரோலரை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு, இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா எனாமல் பெயிண்ட் வந்து ஓப்பன் பண்ணலாம். இந்த மாதிரி மூணு விதமான பெனிஃபிட்டுக்காக இந்த டூல்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த டூல்ஸ் வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏர் கிராக் வந்து கொஞ்சம் கீறி அகலப்படுத்த போகிறேன். இந்த ஏர் கிராக் வந்த இடத்துல இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லேசாக தான் வந்து சிமெண்ட் வந்து புடிமானம் இருக்கும். நம்ம அதை என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பட்டி தகடோ அல்லது இந்த மாதிரி ஸ்க்ராப்பர் வச்சு நம்ம அகலப்படுத்தி நல்லா சுத்தம் பண்ணிடணும். பாருங்கள், எல்லாத்தையுமே கொஞ்சம் கீறி கொஞ்சம் வெட்டி எடுத்துட்டேன். வெட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம ஒரு ப்ரெஷ்ஷால் அங்கே இருக்கிற டஸ்ட்டை வந்து தொடச்சி எடுத்துடுறோம். தொடச்சி எடுத்துகிட்டு அதன் பிறகு நம்ம அந்த இடத்துல வந்து ப்ரேமர் வந்து அப்ளை பண்ணுறோம். அதுக்கடுத்து கிராக் சீல் வால் பட்டி வந்து அப்ளை பண்ணி அதுக்கு மேலே அந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணிக்கலாம். நண்பர்களே, ஒரு சூப்பரான இன்டீரியர் ரோலரு மிக குறைந்த பட்ஜெட்டில் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த ஹேண்டிலில் பாருங்கள், 170 ரூபாய் தான் இப்போ ரேட் வந்து இதில் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரேட் எம்ஆர்எஃப் ரேட் அதிகமாக தான் போட்டிருக்கு. ஆனால் இந்த இடத்துல 170 தான் போட்டிருக்காங்க. அதுதான் வந்து வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன். என்ன பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு பிராண்டு தான். வில்சன் சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஆனால் அது வந்து வில்சன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உதயா பிராண்டு, உதயா பிரஷ் கம்பெனி மூலியமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இதை வந்து கொடுத்துருக்காங்க.
ஏற்கனவே நம்மளுக்கு தெரியும், உதயா பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 75 ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கிற ஒரு கம்பெனி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உதயா ப்ரஷ் கம்பெனி. அந்த உதயா ப்ரஷ் கம்பெனி மூலிமா நம்மளுக்கு இந்த வில்சன் என்ற ஒரு இன்டீரியர் ரோலர் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் அதை பார்க்குறேன். நல்லாவே இருக்குது, செம்மையாக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. உதயா ப்ரஷ் கம்பெனி மூலம் நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஆனால் வில்சன் என்ற ஒரு பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உதயாவில் இருக்குதுன்னு சொல்லி நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நண்பர்களே, இந்த பில்டிங்கோட வெலேஷனில் பாருங்கள். சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து வேறு லெவலாக வந்து பெயிண்டிங் இருக்கும். இந்த கலர் பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6 இயர் வாரண்டி இருக்குது, அதாவது வாட்டர் ப்ரூஃபிங் வாரண்டி இருக்குது. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரைமர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபிங் வாரண்டிலாம் வந்து நிறையா வந்து சொல்லியிருப்போம். இப்போ இந்த கலர் பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6 இயர் வாட்டர் ப்ரூஃபிங் வாரண்டி வந்து இருக்குது. அதுதான் இந்த பெயிண்ட்டு. நான் உங்களுக்கு பெயிண்ட் வந்து கடைசியில் காட்டுறேன். கலர் பாருங்கள், ரெண்டு விதமான கலர் தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்று க்ரீனு, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு. வேறு லெவலாக இருக்குது பாருங்கள் கலரு. 6 வருஷம் வாட்டர் ப்ரூஃபிங் வாரண்டி கொடுக்குற இந்த கலர் பெயிண்டில் அதிகபட்சமாக 1 லிட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 400 ml தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குது. நான் வாங்கிட்டு வந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் அஃபெக்ஸ் அல்டிமா ப்ரொடக்ட் டாப் கோடு. நான் வாங்கிட்டு வந்த கலரு 7502. இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலரு, இது அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கேன். 6 இயர் வாட்டர் ப்ரூஃப் வாரண்டி வந்து கொடுத்துருக்காங்க. அதே பேஸ் கோடு வாங்கினீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. நான் வாங்கிட்டு வந்தது அதே மாதிரி பார்டருக்கு ஒயிட் பெயிண்ட்டு இதுதான். இது ரெண்டு தான் யூஸ் பண்ணி இந்த பில்டிங் ஃபுல்லாக முடிச்சிருக்கோம்.
நண்பர்களே, ஏஷியன் பெயிண்டில் டிராக்டர் மிஷினில் வந்து பார்த்தோன்னா 1 லிட்டரு டார்க் பிங்க்கு, அதாவது 8095 கலர் வந்து வாங்கிட்டு வந்து கிச்சனில் வந்து பார்த்தோன்னா ஏற்கனவே இருந்த அந்த ஆயில் கரை, அந்த பிளாக்காக இருக்கிற கரெலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சுரண்டி எடுத்துகிட்டு ஷீட் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு இந்த பெயிண்ட் வந்து ஒரு கோட்டிங் போட்டோம். ஒரு கோட்டிங் வந்து டேரெக்டாக தான் போட்டோம், ஏற்கனவே அடிச்சிக்கிற கலர் மேலேயே. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது சரியாக வந்து அந்த கரை வந்து மறையல. ஒயிட் பிரேம் ஒரு கோடு கொடுத்துட்டு பண்ணியிருந்தால் ஒரு அளவுக்கு மறைஞ்சிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிராக்டர் மிஷின்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி கரைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு கவரேஜ் வந்து கொடுக்கறது கொஞ்சம் சிரமம் தான். நீங்கள் அதுக்கு வந்து என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா ப்ரீமியமும் அல்லது ராயல் இது ஏதாவது வாங்கி அடித்தா நல்லா வந்து கவரேஜ் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இதே கலரை வந்து பார்த்தீங்கன்னா அப்போலிட்டில் ப்ரீமியம் மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா 8095 அதே கலர் சேம் கலர் வாங்கி வந்திருக்கேன். இப்போ இந்த பெயிண்ட் அடிச்சுன்னா இந்த அளவுக்கு ஈஸியாக கவரேஜ் ஆகுது பாருங்கள். நம்ம இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி இன்டீரியர் பிரைமர் அடிச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ப்ரீமியம் வாங்கி அடிச்சோம்னா டக்குன்னு கவரேஜ் ஆகிடும். டிராக்டர் ஷெமன்ஸ்லாம் அடித்தா அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து கவரேஜ் கொடுக்காது.
நண்பர்களே பாருங்கள், இந்த மாதிரி பாலிஷ் பண்ண ரெடிமேட் டோரோ அல்லது மைக்கா ஓட்ட ரெடிமேட் டோரோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வரும் போதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி ஸ்டிக்கர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒட்டியிருப்பாங்க. இந்த ஸ்டிக்கரை நம்ம எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிச்சு எடுக்கும் போதில் பிச்சு எடுத்தாலும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பசை மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கும். அதை நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு துணியில் தண்ணி தொட்டு அதை அழகாக தொடச்சி எடுத்துடலாம். நம்ம என்செத்து நீரை கொண்டுலாம் தொடச்சி எடுக்கக்கூடாது. நீங்கள் என்செத்து நீரை யூஸ் பண்ணிங்கன்னா அங்கே இருக்கிற பாலிஷ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெயிண்டிங் பண்ண ரெடிமேட் வரதுனால அதில் இருக்கிற அந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உறிஞ்சி வரும். நம்ம அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்சி திணறு பயன்படுத்தல, தண்ணி தொட்டு தான் வந்து தொடச்சி எடுக்கணும். இப்போ பாருங்கள், நான் வந்து பண்ண ஒரு துணியில் வந்து தண்ணி தொட்டு ஒரு 2-3 செகண்ட் பண்ணால் அது மீண்டும் மீண்டும் தொட்டு உடனே அது நல்லா ஊறிடுச்சு. அந்த அட்டை நல்லா ஊறிட்டு பிறகு நம்ம இந்த மாதிரி ஒரு பட்டித்தட்டை வச்சு நம்ம எடுக்கும் போதுல க்ளீனாக வந்துடும். டோருக்கு டேமேஜ் ஆகாத சூப்பராக எடுத்துடலாம். நம்ம கையில் கூட நல்லா தேய்ச்சோம்னா நல்லா ஊறின பிறகு அழகாக அந்த ஸ்டிக்கர் வந்துடும்.
நண்பர்களே, டோருக்கு நம்ம பாலிஷ் பண்ணும்போதுல சீலரோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா டச் விட்டு அல்லது பாலிஷ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெஷ்ஷில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி ப்ரெஷ்ஷில் வந்து ஒர்க்கு முடிச்சோம்னா அடித்து முடிச்சுட்டு அந்த ப்ரெஷ்ஷை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கழுவுவோம். அதாவது நம்ம டச் விட்டுலாம் அடிச்சோம்னா நம்ம வந்து சாதா தின்னர் அல்லது டர்பன்டைன்லேயே வாஷ் பண்ணிடலாம். அதுவே நம்ம பாலிஷு சீலரெல்லாம் வந்து அப்ளை பண்ணோம்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என்சி தின்னர் பாட்டிலில் கொண்டு நம்ம வந்து சுத்தம் பண்ணுவோம். சுத்தமாகிட்டு போய் நம்ம இந்த ப்ரெஷ்ஷை நம்ம அப்படியே வச்சுட்டோம்னா இந்த ப்ரெஷ் வந்து சாஃப்டாக இருக்காது, ஒரு வேஸ்ட்டான ப்ரஷ் மாதிரி இருக்கும். அதனால சாஃப்டாக இருக்கணும்னா நம்ம இந்த மாதிரி டர்பன்டைல் அல்லது சாதா திணறை கொண்டு நம்ம இன்னொரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா லேசாக வந்து இதை வந்து வாஷ் பண்ணணும், கழுவணும். அப்படி கழுவுனா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும், ப்ரஷ்ஷு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சாதா தின்னர் அல்லது சாதா டர்பன்டைல் வந்து நீங்கள் இந்த மாதிரி கழுவாமல் என்சி தின்னரில் மட்டும் கழுவிட்டு நீங்கள் வச்சிங்கன்னா அந்த ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரஃப்பாக அப்படியே மொட்டை மொட்டை மொட்டைன்னு இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு என்சி தின்னரில் கழுவிட்டு அதுக்கப்புறம் சாதா தின்னர் வந்து இந்த மாதிரி வாஷ் பண்ணி வைக்கணும். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும்.